ஹலோ உறவுகளே, welcome to our channel Pregnancy and Baby Care Tamil. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் 2026உடைய முதல் கிரகணம் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதத்தில் நிகழ இருக்குது. இந்த வருடம் 2026இல் வந்துட்டு மொத்தம் 4 கிரகணங்கள் வந்துட்டு ஏற்பட இருக்குது. இப்போ முதல்ல வரக்கூடிய கிரகணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் எந்த நாளில் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறதையும், கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகணம் நேரத்தப்போ என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும், இந்த சூரிய கிரகணம் நம்மளுடைய இந்தியாவில் தெரியுமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனலில் ப்ரெக்னென்சி லேடிஸ், அதாவது கர்ப்பிணி பெண்கள் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வீடியோஸ் மட்டுமல்ல, ப்ரெக்னென்சி அப்புறம் வந்துட்டு new mom care, baby related videos இதெல்லாம் வந்துட்டு நிறைய வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2026இல் மொத்தம் 4 கிரகணங்கள் ஏற்பட இருக்குது. 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள். இப்போ முதல்ல வரக்கூடியது சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் பிப்ரவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை நாளன்று பிற்பகல் 3:26 தொடங்கி இரவு 7:57 வரை வந்துட்டு இந்த சூரிய கிரகணமானது நிகழும். மொத்தம் 4.5 மணி நேரம் வந்துட்டு இந்த சூரிய கிரகணம் நிகழும். கிரகணம் டைமில் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் எல்லாருமே வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கிரகணம் நேரத்தப்போ வந்துட்டு கதிர்வீச்சோட தாக்கமும் அப்புறம் நெகட்டிவ் எனர்ஜியும் அதிகமாக இருக்கும். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் எல்லாருமே வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள், பாட்டிங்க அவங்களாம் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தப்போ செய்யக்கூடாது அப்படின்னு. கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் டைமில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே போகிறத மேக்ஸிமம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கதிர்வீச்சோட தாக்கம், நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கும் அந்த கிரகணம் டைமில். மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ஹீட், அதாவது வெயில் வந்துட்டு அந்த கிரகணம் டைமில் அதிகமாகவே இருக்கும். பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெயிலும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிரகணம் டைமில் வந்துட்டு வெளியே போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் போயே ஆகணும், டெலிவரி பெயின் வந்துருச்சு, இல்லை வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு போகணும், ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் போய்க்கலாம். ஆனால் வெயிலில் வந்துட்டு அதிகமாக யாரும் இருக்காதிங்க. மேக்ஸிமம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாங் ட்ராவல் அந்த மாதிரி ஏதாவது வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கிரகணம் டைமில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது வந்துட்டு ஈஸியாக செரிமானமாகக்கூடிய உணவுகளாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளாக வந்துட்டு எடுத்துக்கோங்க.
ஏன் அப்படின்னா கிரகணம் டைமில் வந்துட்டு செரிமான பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதனால தான் வந்துட்டு ஈஸியாக லைட்டான ஃபுட்ஸாக வந்துட்டு எடுத்துக்கோங்க, ஜீரணம் சீக்கிரமாக ஆகிற மாதிரி. சைவ உணவுகள், அப்புறம் வந்துட்டு எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம் இந்த மாதிரிலாம் வந்துட்டு அந்த கிரகணம் டைமில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி ஜீரணமாக ஆகாத உணவுகளெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கொள்ளாதீங்க. தயிர் சாதம், லெமன் சாதம் அது மாதிரி லைட்டான ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. அடுத்து கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒர்க்கெல்லாம் வந்துட்டு செய்யாதீங்க. ரொம்ப வந்து வெயிட்டு தூக்கிறது, ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை செய்கிறது, ரொம்ப கஷ்டமான வேலை செய்கிறது, இதெல்லாம் வந்துட்டு அந்த கிரகணம் டைமில் மட்டும் செய்யாதீங்க. நார்மலாகவே கர்ப்பிணி பெண்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி செய்கிற வேலையெல்லாம் வந்துட்டு எதுவுமே செய்யக்கூடாது. இந்த கிரகணம் டைமில் வெயிட்டு தூக்கிறது, அப்புறம் ஒரு பொருளை இந்த பக்கத்தில் இருந்து அந்த பக்கம் நகர்த்தி வைக்கிறது, இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் வந்துட்டு செய்யாதீங்க. அடுத்து வந்துட்டு ஷார்ப்பான பொருட்கள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரிலாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி கிரகணம் டைமில் இருக்கும். அதனால் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. காய்கறிகள், பழங்கள் கட் பண்ணுறது, அப்புறம் சிஸ்ஸர் வச்சு ஏதாவது கட் பண்ணுறது, ஊசியில் வந்து தைக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு அந்த கிரகணம் டைமில் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு எலக்ட்ரானிக் டிவைஸை விட்டு தள்ளிடுங்க. மொபைல் ஃபோன், டிவி, அப்புறம் லேப்டாப். உங்களுக்கு போர் அடிச்சுன்னா வந்து கொஞ்ச நேரம் பார்க்கலாம், தப்பில்லை. முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து இன்னொன்று முக்கியமான விஷயம், சூரியனை வந்துட்டு யாரும் வெறும் கண்களால் வந்துட்டு பார்த்துறாதீங்க. ஏன் அப்படின்னா வெறும் கண்களால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விழித்திரை சேதமடைஞ்சு கண் பார்வை வந்துட்டு இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்துட்டு சூரிய கிரகணத்தப்போ வந்துட்டு சூரியனை வெறும் கண்களால் பார்க்காதீங்க யாரும். அப்புறம் நிறைய ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்துட்டு டவுட் இருக்கும், கிரகணம் டைமில் சாப்பிட்லாமா, தூங்கலாமா, தண்ணி குடிக்கலாமா, இந்த மாதிரிலாம் டவுட்லாம் இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்துட்டு எல்லாம் செய்யலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம், தண்ணி குடிக்கலாம். ஆனால் வந்துட்டு சாப்பிடும்போது மட்டும் ஈஸியாக செரிமானமாகக்கூடிய உணவுகளாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. லைட்டான ஃபுட்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் ஜீரணமாகிரும். நான் சொன்ன மாதிரி வெளியே போகிறத வந்துட்டு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் தாராளமாக போய்க்கலாம், மித்தபடி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்காக நிறைய ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோஸ்லாம் போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஷேர் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன்.